அனைவருக்கும் வணக்கம். ஆர்ஆர்பியிலிருந்து அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா NTPC NOTIFICATION வரவிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ தான் காலேஜ் முடித்தவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ளஸ் டூ முடித்தவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ரயில்வேல தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த வருடம் ரயில்வே ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாக்பாட். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதற்கு முன்னாடி வந்து ரயில்வே எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் கேலண்டர் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஆனுவல் கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு எந்தெந்த மாதத்தில் என்னென்ன NOTIFICATION வரும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஆனுவல் கேலண்டர் ரயில்வேக்கான ஆனுவல் ஆனுவல் கேலண்டர் படி பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடுத்த மாதம் என்ன வெளியிருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து RRB NTPC எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிருக்க போகிறது. ஓகேங்களா? ஸோ அந்த RRB NTPC எக்ஸாம், ஓகேங்களா, ஸோ அதற்கான ப்ராசஸ் என்ன, எத்தனை ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் இருக்குது, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ NOTIFICATION எப்போ வரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜூலை மாதம், ஜூலை டு செப்டம்பர் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போனா விடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஸோ ரயில்வே தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா NOTIFICATION விட்டுருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த ஆனுவல் கேலண்டரில் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஜூலை டு செப்டம்பருக்குள்ளே நாங்கள் விட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம எக்ஸ்பெக்டட் வேகன்சி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்கு வந்து ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் வேகன்சி வந்து வரவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அதிகம். ஓகேங்களா? ஸோ ஒரு சில ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் இல்லை டுவெல் தௌசண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸோ ரயில்வேல ஒர்க் பண்ணுறவங்க என்னன்றாங்கன்னா வந்து என்டிபிசிலேருந்து ஒரு பதினைந்தாயிரம் வேக்கண்ட்டும், ஸோ குரூப் டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தையாயிரம் வேக்கண்ட்டும் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அவங்க சொல்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை மாதிரி தான் தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் என்டிபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கண்ட் விட்டுருந்தாங்க அப்படின்னா வந்து முப்பத்தையாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அதனால் வந்து கண்டிப்பாக ஸோ பதினைந்தாயிரம் வேக்கண்ட் வரும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்புவோம். ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வேக்கண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து எக்ஸாம் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் ஆர் தமிழ். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கிலீஷ் வேணும்னா இங்கிலீஷில் கூட எழுதலாம், தமிழ் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம். ஓகேங்களா? ஸோ ரயில்வேல இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க இல்லை பிசி, அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐபிசி படிக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த எக்ஸாம்ஸை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ டிஎன்பிஎஸ்சி ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி அவங்களுடைய ப்ராசஸ் எல்லாம் இப்போ டக்கு டக்குன்னு பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் அந்த எக்ஸாம் எழுதுறவங்களும் இதே எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிகிரியும் இருக்குது, அதே மாதிரி வந்து ஸோ டுவெல்த்து பாஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவங்களுக்குன்னு ஒரு சில போஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு எட்டு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேவா? ஸோ இந்த டிகிரி குவாலிஃபிகேஷன் போஸ்ட்டு சப்போஸ் ஒருத்தர் வந்து டிகிரி வச்சிருக்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு போஸ்ட்டுமே அட்டன் பண்ண முடியுமானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடியும். ஓகேங்களா? இல்லை சார் நான் டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா வந்து டுவெல்த்துக்கு என்ன போஸ்ட் இருக்கோ அதை மட்டும் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ எழுத முடியும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நிறைய தலைவர்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளுமைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வறுமையின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டே படித்து இன்றைக்கி வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரும் ஆயிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஸோ ரயில்வே ஜாப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அதிர்ஷ்டம் அப்படின்னா வந்து ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஜாபை விட அதிகமான பே எதுக்கு கொடுக்குறாங்கன்னா வந்து ஸோ ரயில்வேக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரயிலில் நீங்கள் எங்கே போனாலும் வந்து இந்தியாவுக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சலுகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது நீங்கள் வந்து ஜாப் வாங்கிட்டு பின்னாடி உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போது டிகிரி முடிச்சவங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம், டுவெல்த்து முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். டுவெல்த்து முடிச்சவங்க டுவெல்த்து குவாலிஃபிகேஷனுக்கான போஸ்ட்டுக்கு மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இதே டிகிரி வச்சிருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே என்ன பண்ணலாம்னா அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ டிகிரி முடிச்சவங்களுக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜென்ரல் அப்படின்னா வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும். ஓகேங்களா? ஜென்ரல்னால் வந்து ஸோ ஓசி அப்படின்னு சொல்லுவாங்க, அதர் காஸ்ட், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும். இதே ஓபிசி நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி பிசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்கள என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஓபிசின்னு சொல்லுவாங்க, அதர் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கான ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும். ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தெட்டு வரைக்கும் வந்து என்ன பண்ணலாம்னா ஸோ எக்ஸாம்ஸ் எழுதலாம். ஓகேங்களா? NTPC. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் அப்படின்னா வந்து ஸோ பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் வந்து ஓசிக்கு, ஸோ ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும், ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தைந்து வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஸோ எக்ஸாம்ஸ் எழுதலாம். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து so first stage computer based test, ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் second stage computer based test அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து typing skill test, computer based aptitude test அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசிக்கான ப்ராசஸ். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா so first stage computer based test அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குவாலிஃபையிங் நேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட கட் ஆஃபுக்கு மேலே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து செகண்ட் ஸ்டேஜுக்கு போகலாம். ஸோ இந்த செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to twenty ரேஷியோவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கூப்பிடுவாங்க. அதாவது ஸோ ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேர் அப்படின்ற மாதிரி வந்து செகண்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்றது குவாலிஃபைங் நேச்சர். செகண்ட் ஸ்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க் கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த செகண்ட் ஸ்டேஜில் நீங்கள் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்டிங்கை வேலையை டிசைட் பண்ணுகிறது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கும் செகண்ட் ஸ்டேஜுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கான்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லாமே சேம் சிலபஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஷின், இதில் நூற்றி இருபது கொஷின், அவ்வளோதான் வந்து வித்தியாசமே தவிர ஸோ வேறு எந்த வித்தியாசமும் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்போது நாலு ஸ்டேஜ் இருக்குது என்டிபிசியில். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எக்ஸாம், அது குவாலிஃபைங் நேச்சர். செகண்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்க் கன்சிடர் பண்ணுவாங்க. தேர்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா typing skill test or computer based aptitude test அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப்பிங் தெரிஞ்சிருந்தால் போதுமானது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அல்லது மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ் பாருங்கள். ஃபஸ்ட் ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு செஷன் இருக்குது. ஓகேங்களா? மேக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் இருக்குது, அதுக்கப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸில் முப்பது கொஷின், ஸோ ரீசனிங்கில் முப்பது கொஷின், ஸோ அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கொஷின், ஸோ டோட்டலாக நூறு கொஷின். ஓகேங்களா? ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க். ஒரு கொஷின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒன் பை த்ரீ மார்க் உங்களுக்கு வந்து கட் ஆகும். அதாவது ஜீரோ புள்ளி மூணு மூணு மார்க் உங்களுக்கு வந்து கட் ஆகும். சிம்பிளாக சொல்லணும்னா மூணு கொஷின் தப்பு பண்ணீங்கன்னா ஒரு மார்க் உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா வந்து ஸோ போயிடும். ஓகேங்களா? இதற்கான டைம் டியூரேஷன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறு நிமிஷம். ஓகேங்களா? ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ நூறு கொஷினை நீங்கள் என்ன பண்ணணும்னா அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது ஸோ என்டிபிசிக்கான ஸ்டேஜ் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஸோ இதுதான் மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ். டோட்டலாக நூறு கொஷின், நூறு மார்க், தொண்ணூறு நிமிஷத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ அட்டன் பண்ணணும். ஸோ ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க், நெகட்டிவ் மார்க் ஜீரோ புள்ளி மூணு மூணு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குவாலிஃபைங் நேச்சர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கலி டிசபிள்டு கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் அவர் எக்ஸ்ட்ராவே டைம் தர்றாங்க. அதாவது ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதலாம். ஸோ நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து one by three negative mark வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒன் is twenty ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ் நார்மலைஸ்டு ஸ்கோருக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜ் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரா ஸ்கோர்னா என்ன, நார்மலைஸ்டு ஸ்கோர்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியணும். ஓகேங்களா? ஸோ ரா ஸ்கோர்னா ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ போய் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறீங்க. ஏன்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலிருந்தே ஒரு ஒரு லட்சம் பேர் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் பேர் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? ஒரு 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 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பத்தாயிரம் பேர் எழுதுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. பத்து நாளில் எக்ஸாம் முடிஞ்சிருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் எக்ஸாம் ஈஸியாக இருக்கும், ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அன்னன்னைக்கு நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதுறீங்களோ அதில் உங்களுக்கு ஒரிஜினலாக எவ்வளோ மார்க் வந்ததோ அதுதான் வந்து ரா ஸ்கோர். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கிறவங்களையும் கஷ்டமாக இருக்கிறவங்களையும் என்ன பண்ணுவாங்கன்னா சமப்படுத்துவாங்க. அது ஒரு சில கால்குலேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அது தேவை கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த சமப்படுத்துறத தான் நார்மலைஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நார்மலைஸ் பண்ணும்போது ஒரு சிலருக்கு மார்க் கூடும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் குறையும். ஓகே, ஸோ அதை பற்றி இப்போ ஒரி பண்ணிக்காதீங்க. அதாவது நீங்கள் நார்மலாக எடுக்கிற மார்க் அது ரா ஸ்கோர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மலைஸ் பண்ணாங்க அப்படின்னா வந்து மார்க் உங்களுக்கு கூடலாம் குறையலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலைஸ்டு ஸ்கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா so different types of question paper அவங்க செட் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஷின் வந்து ஒரு சில நாளில் டஃப்பாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மார்க் அதிகமாகும், கொஷின் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் குறையும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலைஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜ் கொண்டு போவாங்க.
செகண்ட் ஸ்டேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதே ப்ராசஸ் தான். ஓகேங்களா? நார்மலைசேஷன் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த ரா ஸ்கோர்னா நார்மலைஸ் ரா ஸ்கோர்னா என்ன, நார்மலைஸ் ஸ்கோர்னா என்ன அப்படின்றத நம்ம தனியாகவே பார்ப்போம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து same maths, reasoning, general awareness. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கொஷின். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மார்க் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை த்ரீ மார்க் வந்து உங்களுக்கு கட் ஆகும், ஜீரோ புள்ளி மூணு மூணு மார்க் கட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆஃப் அன் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தொண்ணூறு நிமிஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அது தொண்ணூறு நிமிஷத்தில் நூறு கொஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி இருபது கொஷின் நீங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஸோ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜ் தான் உங்களுக்கு ரொம்ப மெயினானது. ஏன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்டிங்கை டிசைட் பண்ணக்கூடியது, அதே மாதிரி வேலையையும் டிசைட் பண்ணக்கூடியது இதுதான். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசிக்கான எக்ஸாம் பேட்டர்ன். ஸோ அதுக்கடுத்து என்டிபிசியில் என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்டிபிசியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து போஸ்ட் இருக்குது, அதே மாதிரி டிகிரி போஸ்ட் இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்த மாதிரி இருக்குது. அது என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், junior clerk cum typist. So இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் டூ தான். இதுக்கு பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து கேட்டகரியில் வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? எதுக்கு? ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறமா வந்து அக்கௌண்ட்ஸ் கம் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜூனியர் டைம் கீப்பர், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் தான். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியணும். அதுக்கடுத்து ட்ரெயின் கிளர்க், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் டைப்பிங் ஸ்கில் வேணும், தேவையில்லை தேவையில்லை. அதுக்கடுத்து கமர்ஷியல் கம் டை டிக்கெட் கலெக்டர், இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைப்பிங் தெரியணும்ட்டு அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமானது, டிராஃபிக் அசிஸ்டன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டிகிரி லெவலில் வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேவும் கொஞ்சம் அதிகம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறோம். ஓகேங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சில psychological question, maths question, reasoning question, இதுதான் அந்த உங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை வந்து ஸோ இப்போ கால்குலேட் பண்ண, அதாவது உங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக வந்து இந்த ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டிராஃபிக் அசிஸ்டன்ட், அதே மாதிரி வந்து ஸ்டேஷன் மாஸ்டர், இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா வந்து இந்த ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்துருக்கு. மற்றதுக்கெல்லாம் மேக்ஸிமம் ஒரு சிலதுக்கு இல்லை, ஒரு சிலதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த டைப்பிங் டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு டைப்பிங் சர்டிஃபிகேட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சால் போதுமானது. ஓகேங்களா? சம் டைம் கொடுத்துட்டு இதுக்குள்ளே இவ்வளோ வார்த்தைகள் அடித்தா போதுமானது. நீங்கள் வந்து என்ன ஆகலாம் அப்படின்னா வந்து செலக்டட். இந்த டைப்பிங் டெஸ்ட்டுக்கு, இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்லாம் கிடையாது. இதுவும் ஒரு குவாலிஃபைங் நேச்சர் தான். ஓகேங்களா? செகண்ட் ஸ்டேஜ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் உங்களுடைய போஸ்டிங்கையும் வேலையும் டிசைட் பண்ண போகுது. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், கூட்ஸ் கார்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. அதுக்கடுத்து சீனியர் கமர்ஷியல் கம் டிக்கெட் கலெக்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது எக்ஸ்ட்ரா இதுவும் தேவை கிடையாது. சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைப்பிங் ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா junior accountant account assistant cum typist வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? முப்பதாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து சேலரி இருக்கும் இதுக்கெல்லாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் தேவைப்படுது. சீனியர் டைம் கீப்பருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து தேவைப்படுது. அதுக்கடுத்து கமர்ஷியல் அப்ரண்டிஸ் ரொம்ப ஒரு நல்ல ஜாப். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி லெவல். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட் தேவையில்லை.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேஷன் மாஸ்டர். ஓகேங்களா? இருக்கிறதுலே என்டிபிசிலே அதிகமான சேலரி வாங்குறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தைந்தாயிரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ரோலை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏன்னா எல்லா ட்ரெயினும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கண்ட்ரோலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ரெப்யூட்டட் ஜாப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? மதிப்பு மிக்க ஒரு தொழில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். ஓகேங்களா? இப்போ கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு இதாகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விபத்துகளை அவரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தடுக்க முடியும். கரெக்டாக வந்து ப்ராப்பராக என்ன பண்ணுவார்னா அவருடைய ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆர்பிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐ. ஓகேங்களா? அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுறாங்க ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும். ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் ஆர்பிஎஃப்ல எஸ்ஐ, அதே மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டர், இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசியில் இருக்கக்கூடிய போஸ்ட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஸாக வந்து என்ன பண்ணிக்கோங்க, வச்சுக்கோங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சப்போஸ் இதுக்கு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் காலேஜ் முடிச்சிருப்பீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம அகாடமியோடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் மூலமாக வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிங்க, படிச்சுட்டே இருங்க. படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.